Hi friends, welcome to G D Law Studies. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் three years LLB honours வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. த்ரீ இயர்ஸ் எல்எல்பி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. த்ரீ இயர்ஸ் எல்எல்பி ஆனர்ஸ்ன்றது சோயல் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. த்ரீ இயர்ஸ் எல்எல்பின்றது அஃபிலேட்டட் லா காலேஜ் தானே, கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் நேற்றே வந்துருச்சு. நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் நீங்கள் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கணும், ஸ்கேன் பண்ணுற ஃபார்மேட், சைஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ, ரீசெண்டாக எடுத்த photo white background and blue பேக்ரவுண்டில் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனுடைய சைஸுன்னு பார்த்தீங்கன்னா டென் கேபிலேருந்து ஃபிஃப்டி கேபிக்குள்ளே இருக்கணும். ஃபார்மேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜேபிஜி, ஜிஎஃப், பிஎன்ஜி இந்த மாதிரி ஃபார்மேட் இருந்தாலே அக்செப்டபுளாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர் அதையும் வந்து ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கங்க. உங்களுடைய ஃபா அது என்ன ஃபார்மேட், சைஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேரண்ட்ஸ் அண்ட் கார்டியனுடைய சிக்னேச்சர், அவங்களுடையதுமே வந்து ச சிக்னேச்சர் வந்து ஸ்கேன் பண்ணி இந்த ஃபார்மேட் இந்த சைஸில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டு ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான சைஸுன்னு பார்த்தீங்கன்னா டென் கேபி ஹண்ட்ரட் கேபிலேருந்து டூ ஃபிஃப்டி கேபிக்குள்ளே இருக்கணும். ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா ஜேபிஜி, பிஎன்ஜி இந்த மாதிரி ஃபார்மேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய டுவெல்த்து மார்க் ஷீட்டு இல்லைனா வந்து டிப்ளமோ படிச்சிருப்பீங்க இல்லையா, டிப்ளமோ மார்க் ஷீட்டு இந்த இடத்துல அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கேபிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சைஸு பார்த்தீங்கன்னா ஜேபிஜி, பிஎன்ஜி, ஜிஐஎஃப் எந்த ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய மார்க் ஷீட்டில் ஃப்ரண்ட்டில் மார்க்ஸ் எல்லாமே இருக்கும். பேக்கில் ஏதாச்சும் இம் இம்பார்ட்டண்ட் சீலு, சிக்னேச்சர் அப்படி எதனா இருக்குன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய U G mark sheet, consolidate mark ஷீட்டை இந்த இடத்துல நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஒரு சில பேருக்கு வந்து, அதாவது லாஸ்ட் இயர் முடித்தவங்க, அதுக்கு முன்னாடி இயர் முடித்தவங்களுக்கு கிட்டலாம் consolidate mark sheet, provisional degree எல்லாமே வந்து கன்ஃபார்மாக இருக்கும். ஆனால் இந்த இயர் முடிக்கிறவங்களுக்கு வந்துட்டு இப்போ தான் ரிசல்ட் வந்திருக்கும். மோஸ்ட்லி வந்து கன்சாலிடேட் மார்க் ஷீட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா, நெக்ஸ்ட் மந்த் டென் வரைக்குமே டைம் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே ஒரு ஃபைவ் ஃபைவ் சிக்ஸுக்குள்ளே வருதான்னு பாருங்கள். Consolidate mark sheet, provisional degree இது எதனா வருதான்னு பாருங்கள். அப்படி வரலன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கன்சாலிடேட் மார்க் ஷீட்டுக்கு பதிலாக இந்த ஃபிஃப்த்து செமஸ்டர் வரைக்கும் உங்களுக்கு சிங்கிள் மார்க் ஷீட் யூனிவர்சிட்டி தரப்புலேருந்து இஷ்யூ பண்ணி பண்ணியிருப்பாங்க. அது கூட இப்போ ரிசல்ட் வந்த காப்பியை ஸ்கேன் பண்ணி ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் அப்லோட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டிசி ஆஸ் யூஷுவல் கொடுத்துருவாங்க. அந்த டிசி இந்த இடத்துல அப்லோட் பண்ணிடுங்க. அதுக்கான ஃபார்மேட் சைஸ் வந்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டு இல்லை டிகிரி சர்டிஃபிகேட்டு வந்து நீங்கள் இந்த இடத்துல அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இருந்ததுன்னா இப்போ நீங்கள் அப்லோட் அப்லோட் பண்ணிடுங்க, வெல் அண்ட் குட்டு. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா சிக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்படி அப்லோட் பண்ண முடியலன்னா நீங்கள் ரிக்வஸ்ட் லெட்டர் எழுதி இந்த இடத்துல அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது அந்த டைமில் வீடியோ மேக் பண்ணி போடுறேன், அந்த டைமில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்கன்னா அப்லோட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல அப்லோட் பண்ணிவிடுங்க. அதுக்கான ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா ஜேபிஜி பிஎன்ஜி ஃபார்மேட்டு, சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கேபிலேருந்து டூ ஃபிஃப்டி கேபிக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்பெஷல் ரிசர்வேஷன், நான் வந்து அப்ளை பண்ணும்பொழுது அந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கொடுத்துருந்ததால் இங்கே வந்து K special reservation one two ரெண்டு ப்ரிஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் எந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் எந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனும் இல்லை அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போதே கொடுத்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு வந்து ஷோ ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்லோட் நேம் சேஞ்ச் டாக்குமெண்ட்ஸ், அதாவது யாராச்சும் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் சில பேருக்கு வந்து கேர்ள்ஸுக்கு வந்து மேரேஜ் ஆன பிறகு இனிஷியல் அந்த மாதிரி சேஞ்ச் ஆயிருக்கும் இல்லையா, அதுக்கு என்ன ப்ரூஃபாக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா கெசட் நோட்டிஃபிகேஷன் வைக்க சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இருந்ததுன்னா நீங்கள் அப்லோட் பண்ணணும், அப்படி இல்லைனா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம் ச சர்டிஃபிகேட் வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். அதுக்கான ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப், சைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கேபிலேருந்து ஒன் எம்பிக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டை இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். அதுக்கான ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப், அதுக்கப்புறம் அதுக்கான சைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கேபிலேருந்து ஒன் எம்பிக்குள்ளே இருக்கணும். இது எல்லாமே டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணி ஸ்கேன் பண்ணி கிளியராக வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும்னா INSTAGRAM ஐடி லிங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாத WhatsApp Group வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன், அதுக்கான லிங்க்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, keep supporting.